பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கம். 27 நட்சத்திர தொகுப்பில் முழுமையான ராசி என்று கூறக்கூடிய கும்பராசியில் வீற்றிருக்கும் சதயம் நட்சத்திரத்தை பற்றி இன்று பார்ப்போம். மிக பிரமாண்டமான இந்த நட்சத்திரம் தெய்வ பிரதிஷ்டை, கிரக ஆரம்பம், கிரக பிரவேசம், குதிரை சவாரி, வித்தைகளை ஆரம்பித்தல் ஆகிய செயல்கள் செய்தால் வெற்றி பெறலாம். ஆண் தன்மையுள்ள இந்த நட்சத்திரம் ஆன்மீக உள்ளுணர்வு கொண்டது. நட்சத்திர எண்ணிக்கை 100. சிறிது பார்வை குறைபாடு இருந்தாலும் மேல்நோக்கு பார்வையுள்ளது. தண்ணீரில் வாழ்பவை, நீர் சம்பந்தப்பட்ட பொருள்கள், பட்டு துணிகள் மற்றும் முரட்டுத்தனமான துணிகள் இந்த நட்சத்திரத்தில் அடங்கிய பொருள்களாகும். சதயம் ராட்சச இலிகுல நட்சத்திரமாகும். பிரம்மாண்டமான ராகுவின் ஆளுமையின் கீழ் இந்த நட்சத்திரம் வருகிறது. மருத்துவர் மற்றும் மருந்து பொருள்களை குறிக்கும் இந்த நட்சத்திரம் சிறந்த மருத்துவர்களையும் குணம் பெறுவரையும் இந்த நட்சத்திரம் குறிக்கிறது. திரையில் மறைந்து செயல்படக்கூடிய நட்சத்திரம் என்ற ஒரு பொருளும் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. மிதமான நட்சத்திரம், தத்துவவாதி, மிதமான நடவடிக்கை உள்ளவர், ஒதுங்கி போகக்கூடியவர், அன்பானவர், மிகவும் அமைதியான குணம் கொண்டவர். சதயம் நட்சத்திரத்தில் லக்னமாக அமைந்தவர்கள் துவக்கத்திலிருந்தே துறவு நிலை மனப்பான்மை கொண்டவர்கள். மிகச்சிறிய அழகான குடும்பம் கொண்டவர்கள், அன்பான குழந்தைகளை பெற்றவர்கள், சகோதரர்கள், மகன்களை பெற்றவர்கள். அவர்களது உறவு நிலை சுமாராக இருக்கும். பணத்தை கணக்கின்றி செலவு செய்வார். வரவு செலவு கணக்கு பார்க்காமல் செலவு செய்வார். ஒரு சிலர் கருமையாகவும் இருக்கலாம். ரகசியமான நடவடிக்கை உள்ளவர். ஜென்ம நட்சத்திரம் சதயமாக அமையப்பெற்றவர்கள் எதிரிகளை வெல்பவர்கள், தந்திரசாலிகள், வாயாடி, பிறரை சார்ந்து வாழும் தன்மையுடையவர்கள். சிறப்பான குடும்ப வாழ்வை அனுபவித்தாலும் தனக்கு எல்லாம் தெரியும் என்ற மனோநிலை இவருக்கு இருப்பதால் குடும்பத்தாருடன் உள்ள உறவு நிலை சுமாராகவே காணப்படும். இதனுடைய குறியீடு கோள வடிவமானது, பிரம்மாண்டமான வட்ட வடிவமானது. 100 நட்சத்திரங்கள் 100 பூக்களை குறிக்கிறது. ஃபார்மல் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரம் இரவாவரம் தரும் அமிர்தத்தை பூமிக்கு கொண்டு வருவது.
மனிதர்களுக்கு நீர் வளத்தை கொடுத்து அவர்களை வாழ வைப்பது. இதனுடைய அதிதேவதை வருணன். நல்லவர்கள் கெட்டவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் பூமி எங்கும் வரிசிக்கின்ற வருண பகவான் இதனுடைய அதிதேவதையாகும். வருணனின் கருணையாலேயே இந்த பூமி அமிர்தம் என்னும் நீரை பெறுகிறது. அந்த நீர் மூலம் உயிர்கள் வாழ்கிறது. ராகுவின் ஆளுமையில் உள்ளதால் மிக ஆழ்ந்த ஆன்மீக ஞானம் உள்ளது. ரகசியமான நடவடிக்கைகள் உள்ளது. தத்துவவாதிகள், தனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைப்பவர்கள். நட்சத்திரங்களை கண்காணிப்பது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். சதயம் நட்சத்திரமே மாயைக்கும் கடவுள். உண்மையான உயர்ந்த தவத்திற்கு அழியாவரம் தரும் நட்சத்திரம். மிகச்சிறந்த சின்ன சின்ன தொழில்களில் திறமையானவர்களை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய தொழிலை செல்லும் தீவிரமான திறமையுள்ள நட்சத்திரம். மின்சாரம், குணப்படுத்த இயலாத நோய்கள், நீர் சம்பந்தப்பட்ட அனைத்தும் சதயம் நட்சத்திரத்தின் ஆளுமையின் கீழ் வருகிறது. பல பல தொழில்கள் செய்து தோல்வி அடைந்து அதன் மூலம் பல பல அனுபவங்களை பெற்று பின்னாளில் மிகப்பெரிய தொழிலதிபராகும் சிறப்பான நட்சத்திரம் இந்த சதயம் நட்சத்திரம். என்ன நேயர்களே, ராசி மண்டலத்தில் 24வது நட்சத்திரமான சிறப்பான நட்சத்திரமான சதயத்தை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? அடுத்து 25வது நட்சத்திரமாகிய மகிழ்ச்சியான பூரட்டாதியில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.